ராமராமா. நவம்பர் இருபத்தி ஏழு விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்னாம் தேதி வியாழக்கிழமை குருவாசரஹ சுக்லபக்ஷ சப்தமி திதி நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஸ்ரவிஷ்டா துருவ யோகா கரஜகரணம் ராகுகாலஹ மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.
பழங்களை கீழே வைக்க கூடாது என்று கூறினீர்கள். அதில் ஊதுவத்தியை குத்தி வைப்பது சரியா?
அதாவது பூஜைக்கு ஊதுவத்தி தூபம் காமிக்கிறதுக்காக நல்ல வாசனை சுவாமிக்கு தூபம் போடணும் அப்படின்னா நல்ல வாசனை சுவாமிக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக ஊதுவத்தியை ஏற்றி சுவாமிக்கு காமிச்சுட்டு அதை பழத்துல குத்தி வைக்கிறான். அப்படி ஒரு பழக்கம். அதுக்காகவே வாழைப்பழம் நாலு வாழைப்பழத்தை வச்சு அதுல வரிசையா நல்ல ஒரு பத்து ஊதுவத்தியை குத்தி வச்சுடுறது வாழைப்பழத்துல. இப்படி பண்றதை நாம் பல இடங்கள்ல பார்த்துருப்போம். இது சரியா அப்படின்னா இது மிகவும் தவறு. ஏன்னா இந்த பழங்கள் அப்படிங்கிறதே ஒரு தெய்வத்தன்மையை கொண்டது. அதுல போய் ஊதுவத்தியை கொத்தி வைக்கிறது அது என்ன ஊதுவத்தி ஸ்டாண்டா? ஊதுவத்தி ஸ்டாண்டுல ஊதுவத்தியை கொத்தி வைக்கணும், இல்ல ஏதோ ஒரு தரையில குத்தி வைக்கிறது, மண்ணுல குத்தி வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணணுமே தவிர பழத்துல போய் ஊதுவத்தியை குத்தி வைக்க கூடாது. அப்படி வச்சா என்னன்னா அந்த பழத்தை இவன் வீணடிக்கிறான். சாப்பிடும் பொருளை இவன் வீணடிக்கிறான். அது எவ்வளவு பெரிய தவறு. சுவாமி சாப்பிட்றதுக்காக ஒரு பொருளை சிருஷ்டி பண்ணியிருக்கார். அந்த பொருளை இவன் சாப்பிடலன்னாலும் அதை வேற யாரோ சாப்பிட போறா, மனுஷனோ அல்லது பிராணிகளோ சாப்பிட போறது, ஜந்துக்களோ சாப்பிட போறது. அதை போய் அதுல போய் இவன் ஊதுவத்தியை குத்தி அதை வந்து நாசம் பண்ணி எவ்வளவு பெரிய தவறு. அதுவே ஒரு தெய்வத்தன்மையை கொண்டது அந்த பழங்கள். அதனால பெரிய அபச்சாரம் இவனுக்கு ஏற்படுறது. நல்ல காரியம் பண்ண போய் பூஜை பண்ண போய் அதுல இந்த மாதிரி அபச்சாரங்களை பண்ணி பாபத்தை சேர்த்துக்கிறான். அதனால இதை தவிர்க்க வேண்டும். கட்டாயம் ஊதுவத்திய வாழைப்பழத்திலேயோ அல்லது மற்ற பழங்கள்லையோ குத்தி வைப்பது என்பது மிகவும் தவறு என்பது நம்மளுக்கு தெரியும். ராமராம்.